ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back our channel. நம்மளோட சேனலில் நான் வந்து இப்போது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை காலையில் தான் டே ஒன். திங்கக்கிழமை நைட்டு வந்து நான் ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சு அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து அது அந்த வேலைகளில் இருக்கேன். இப்போ ஃபோ டேபிளெல்லாம் தொடச்சி இப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டேன். பாத்திரங்களும் பூஜை பாத்திரங்கள் ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. அதுவுமே எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இந்த மண்ணகல் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காகவே தனியாக நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். திரி எல்லாமே நைட்டு திரித்து வச்சுட்டேன். ஸோ பழைய அரிசியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு புதுசாக அரிசி கொண்டு வந்து வச்சுருக்கேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலையில் பூஜை பண்ணும்போது மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். பூஜைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து நான் பக்கத்துலேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சி ஒரு மூ மூன்றரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வந்துட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தா என் பாப்பா எழுந்திரிச்சிட்டா. பாப்பா எழுந்திரிச்ச உடனே அவளை எடுத்து உட்கார வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் போய் அவளை வச்சுட்டே வந்து பூஜை பண்ணிட்டேன். அவளை வச்சுட்டே வந்து எல்லாமே வந்து ஓவரால் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் வந்து நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். ஒரு தியானம் நிலைகள் வந்து இருந்தேன் நான். ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலையில் வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலையில் எனக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னென்னா, அந்த பூ எனக்கு கிடைக்கல. எங்கள் ஊரில் வந்து பூ செவந்தி பூ வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து டவுனுக்கு தான் போகணும். இங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போகணும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அதனால நான் வந்து போகல. எங்கள் அப்பாவும் வந்து வேலை வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி அவங்க போயிருக்காங்க. அவங்க வந்து காட்டு வேலைக்கு போகிறாங்க. ஒவ்வொரு காட்டுலேயுமே வந்து இத்தனை நாள் இருந்து அவங்க வேலை செஞ்சுட்டு வருவாங்க. என் ஹஸ்பண்டுமே டிரைவரு, அவருமே ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் தான் வீட்டுக்கே வருவார். அப்போ யார் நமக்கு போவா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சி போய் பறிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தேன். பட் ஆனால் வெளியே போகிறக்கே பயம். பக்கத்து வீட்டில் தான் எதுக்கும் செம்பருத்தி பூ அப்புறம் இந்த க காக்கடா மல்லியெல்லாம் இருந்துச்சு. ஆனால் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் போகவே இல்லை. அதனால் விட்டுட்டேன். சரி இன்றைக்கி எப்படியோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அன்றைக்கி நம்ம ஈவினிங்கே போய் பறிச்சுட்டு வந்து வச்சிடலாம், செம்பருத்தி பூவெல்லாம் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் பூ இல்லாமல் எனக்கு வந்து பூஜை பண்ணது வந்து திருப்தியே கொடுக்கல. பட் இருந்தாலும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம சாமிக்கு வந்து மனசார பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுந்திரிச்சு நான் ஒரு நாலரை மணிக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் நான் வந்து நெய்வேத்தியமாக என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா சக்கரை மட்டும்தான் வச்சுருந்தேன் வீட்டில். இது நம்மக்கிட்ட எது இருக்கோ அது வைக்கலாம். டைமண்ட் கல்கண்டு இருந்தாலுமே அதுவும் வைக்கலாம். என்ன பிஸ்கெட் இருந்தாலும் வைக்கலாம். வாழைப்பழம் எது இருந்தாலுமே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் எங்கள் பாப்பாவை வந்து தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு போனேன். மேடம் வந்து தூங்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. ஒரு நாலரைக்கு நாலு நாற்பதுக்கு தூங்க வைக்க போனேன். ஆனால் மேடம் வந்து அஞ்சு இருபதுக்கு தான் தூங்குனாங்க. இவருங்க சாமி கும்பிட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு தூங்குறதுக்கு போகிறாங்க மேடம். அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிவியில் வந்து சாமி பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. சாமி பாட்டு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் பூஜை பண்ணும்போது வந்து கந்தசஷ்டி கவசம், கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து கேட்பேன். எப்பவுமே கேட்பேன். அப்போது இப்போ பூஜை பண்ணும்போதும் மறுபடியும் நான் கேட்டேன்.
அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு விடிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சே முக்கால் மணி போல் நான் போய் டீ போட்டு, எங்கள் பாட்டி நானும் எங்கள் பாப்பா அவங்க ரெண்டு பேர் தான். ஸோ நாங்கள் டீ போட்டு எழுந்திரிச்சி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆனால் பூஜை பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு. ஒரு நாளுக்கே எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நான் இதை எத்தனை நாள் கண்டினியூ பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா என்னோடய சேனல் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அகல் விளக்கு வந்து நான் புதுசாக இப்போ வாங்கிட்டு வந்தேன், இதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். ஓகே, ஸோ நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். என்ன மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது மறந்துருந்தாலும் மஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thank you so much. Thanks for வாட்சிங்.